Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். உன் பிளக்கு மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற உங்களை பார்த்து, ஆண்டவரே, என் ஜீவன் எதுவரைக்கும் இருக்கும்? நான் மிகவும் பலவீனப்பட்டு இருக்கிறேனே, என் குடும்பத்தை தவிக்க விட்டு நான் மரித்து போவேனோ என்று இருதயத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற உன்னிடத்தில் சொல்லுகிறார், கலங்காதே மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் ஜீவன் என் சித்தமின்றி அதை ஒருவராலும் எடுக்க முடியாது. உன் பிராணனை நான் அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்ளுவேன். உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவேன். என் கிருபை உன்னை தாங்கும், என் இரக்கம் உன்னை தாங்கி உன்னை முடிசூட்டி நான் உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை மீட்டு கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். நீ கவலை கொள்ளாதே, கர்த்தர் உன்னை உயர்த்துவார் மகனே. ஆமேன்.